Welcome to Katral Karpithal channel. இப்போ என்ன பார்க்க போறோம்னா தமிழ் NET paper டூக்கான பார்ட் செவன் வீடியோ பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி பார்ட் சிக்ஸ் வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க நம்ம சேனல் பிளேலிஸ்ட்ல டிஎன் TET அப்படின்ற பிளேலிஸ்ட்டை செக் பண்ணீங்கன்னா எல்லா வீடியோவும் இருக்கும். உங்களுக்கு ஐம்பது ஐநூறு கொஸ்டின் நிரம்பிய கேள்வித்தாள்கள் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இல்லை நான் படிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க இந்த நம்பருக்கு அப்படின்னா உங்களுக்கு நான் சென்ட் பண்ணுவேன். இதுக்கான charge amount twenty five rupees. மறக்காம வேணுன்றவங்க ஹாய் அப்படின்ற மெசேஜ் போட்டு எந்த நம்பர் ஜிபே பண்ண சொல்றோம்னா அந்த நம்பருக்கு ஜிபே பண்ணிட்டு நீங்க இந்த பிடிஎஃப் வாங்கிக்கலாம். இப்போ முதல் கேள்வியை பார்த்துடலாம். பூங்கொடி என்னும் இதழை இயற்றியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ துரைராசு. பூங்கொடி என்னும் இதழை இயற்றியவர் யாரு? துரைராசு. முடியரசனோட துரைராசோட இயற்பெயர் என்னன்னு பாத்தீங்கன்னா முடியரசன். இவரோட நூல்கள் என்னன்னு பாருங்க, வீர காவியம், காவிய பாவை. அப்ப பூங்கொடி அப்படின்ற நூலை இயற்றியவர் துரைராசு. துரைராசோட இயற்பெயர் முடியரசன். முடியரசனோட நூல்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா வீர காவியம், காவியப்பாவை. அடுத்து இரண்டாவது கேள்வி, நம் நாடு விளைந்த வெண்ணெல் தந்து பிற நாட்டு உப்பின் கொள்கை சுற்றி உமணர் போலும் என்ற என்று கூறும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ நற்றிணை. நம் நாடு விளைந்த வெண்ணெல் தந்து பிற நாட்டு உப்பின் கொள்கை சுற்றி உமணர் போலும் அப்படின்ற நூல் எந்த நூல் பாடல் வரியை இடம்பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தா நற்றிணை. வெண்ணெல் நெல்லை வந்து நட்டுதான் வைப்போம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து மூன்றாவது கேள்வி, திராவிட நாட்டின் வானம்பாடி யாருன்னு கேட்டிருக்காங்க. இதெல்லாம் ரிப்பீட்டட் கொஸ்டின். திராவிட நாட்டின் வானம்பாடி யாரு? Option C Mudiyarasan. திராவிட நாட்டின் வானம்பாடி முடியரசன். இது அடிக்கடி கேட்ட கொஸ்டின். அடுத்து நான்காவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை, என் கொஸ்டின் தவ தப்பா இருக்கு, இது தவறானது எது அப்படின்னு கேட்டிருக்கணும். இதற்கு சரியான ஆப்ஷன் டி. அப்போ ரைட்டானது இந்த மூணும், அது என்னென்னு பார்த்தலாமா? வணிகர்கள் வண்டிகளில் பொருட்களை ஏற்றி வெளியூருக்கு செல்லும் போது குழுவாக செல்வார்கள். இக்குழுவை வணிக சாத்து என்பார்கள். இந்த குழுவை எப்படி சொல்லியிருக்காங்க? வணிக சாத்துன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இரண்டாவது கேள்வி, இதெல்லாம் கேட்ட கொஸ்டின் பார்த்துக்கோங்க. துறைமுக நகரங்களை பட்டினம் மற்றும் பாக்கம் அப்படின்னு அழைக்கிறாங்க. துறைமுக நகரங்களை பட்டினமும் அழைப்பாங்க, பாக்கம்னு அழைப்பாங்க. அடுத்து மூன்றாவது, வணிகத்தை ரெண்டு வகையா பிரிக்கலாம். ஒன்னு தனிநபர் வணிகம், இன்னொன்னு நிறுவன வணிகம் சொல்லியிருக்காங்க. இந்த மூணும் கரெக்டு. பொருட்களை விற்பவரை வணிகர் அப்படின்னும், பொருட்களை வாங்குறவங்களை தான் நுகர்வோர்னு சொல்லுவாங்க. இது மாத்தி இருக்கு, அதனாலதான் இது தவறு. ஸோ இந்த கேள்விக்கு கீழ்கண்டவற்றில் எது தவறானதுன்னு வரணும், சரியானதுக்கு கொஸ்டினை மாத்திக்கோங்க. அடுத்து ஐந்தாவது கேள்வி, வினா எழுத்துக்கள் மொத்தம் எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ ஐந்து. வினா எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? அஞ்சு இருக்கு. அடுத்து ஆறாவது கேள்வி, வினா எழுத்துக்கள் சொல்லின் அகத்தே இருந்து வினா பொருட்களை தருமானால் அது டேஷ் எனப்படும். ஆப்ஷன் ஏ அகவினா.
வினா எழுத்துக்கள் சொல்லின் அகத்தே இருந்து வினா பொருட்களை தர்றதா என்ன சொல்லியிருக்காங்க? அகவினா எழுத்துக்கள்னு சொல்லியிருக்காங்க. எது, யார், ஏன் இச்சொற்களில் உள்ள வினா எழுத்துக்களை நீக்கிட்டோம் அப்படின்னா பிற எழுத்துக்கள் பொருள் தராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வினா எழுத்துக்கள்னா என்ன என்ன அப்படின்றத ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்கணும். அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்ல நான் கொடுத்துருக்கேன், கவனிங்க. அப்போ வினா எழுத்துக்கள்னா ஏன், யார் அப்படின்னு இந்த வினா எழுத்துக்களை நீக்கிட்டோம் அப்படின்னா மித்த எழுத்துக்கெல்லாம் பொருள் தராதுல்ல, அதை தான் சொல்லியிருக்காங்க. அடுத்து வினா எழுத்து மொழியின் இறுதியில் வருபவை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி ஓ. இதெல்லாம் கேட்ட கொஸ்டின் பார்த்துக்கோங்க. வினா எழுத்துக்கள் மொத்தம் அஞ்சு. வினா எழுத்துக்கள்ல அந்த மொழியோட இறுதியில வர்றது என்னன்னு பாத்தீங்கன்னா ஓ. அப்போ மொழியில் முதல்ல வருபவை என்னன்னு பாத்தீங்கன்னா ஏ, யா. மொழியின் இறுதியில் வருபவை ஆ, ஓ. மொழியின் முதலிலும் இறுதியிலும் வருபவை ரெண்டுலயுமே வர்றது ஏ. ஸோ மொத்தம் அஞ்சு வினா எழுத்துக்கள். இதுதான் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து எட்டாவது கேள்வி. எட்டாவது கேள்வி, சொற்களின் மெல்லின மெய்யெழுத்தை அடுத்து அதன் இனமாகிய வல்லின எழுத்துத்தான் வரும், அதற்கு எடுத்துக்காட்டு என்னன்னு கேட்டிருக்காங்க. இது ஒரு புக் பேக் கொஸ்டின். இதற்கு சரியான ஆப்ஷன் டி இவை அனைத்தும். எல்லாமே மெய்யெழுத்துக்கு சொற்களின் மெல்லின மெய்யெழுத்தை அடுத்து வல்லினம் பார்த்துக்கோங்க, மாத்திக்கோங்க இதை. அதன் இனமாகிய வல் வல்லின எழுத்து வரும் அப்படின்றதுக்கு எடுத்துக்காட்டு எல்லாமே அது என்னன்னு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது என்ற பாடல் வரிகளை பாடியவர் யார்? இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ தாராபாரதி. புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது அப்படின்ற பாடலை பாடியவர் யாரு? தாராபாரதி. தாராபாரதியோட இயற்பெயர் என்னன்னு பாத்தீங்கன்னா ராதாகிருஷ்ணன். இந்த ராதால தா ரா ரெண்டை தலையில போட்டோம்னா தாராபாரதி வந்துடும். இவர் கவி ஞாயிறு அப்படின்ற அடைமொழி பெற்றவர். கவி ஞாயிறு அப்படின்ற அடைமொழி பெற்றவர் யாரு? ராதாகிருஷ்ணன். அடுத்து பத்தாவது கேள்வி, இந்த அடி பெரியவரின் அடி நிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்னும் ஆவல் உண்டாகிறது என்று காந்தி யாரை பற்றி கூறினான்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ உவேசா. இந்த பெரியவரின் அடி நிழலிலிருந்து தமிழ் கற்க வேண்டும் அப்படின்ற ஆவல் எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி காந்தி உவேசாவை பத்தி சொல்லியிருப்பாரு. அடுத்து பதினோராவது கேள்வி, ஆங்கிலேயருக்கு கப்பலுக்கு போட்டியாக உள்நாட்டு இந்திய கப்பல் நிறுவனத்தை தொடங்கியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா இதற்கு சரியான ஆப்ஷன் பி வ உ சி. ஆங்கிலேயருக்கு கப்பலுக்கு போட்டியாக உள்நாட்டு இந்திய கப்பல் நிறுவனத்தை தொடங்கியவர் யாரு? வ உ சி, வ உ சிதம்பரனார். மெய் என்பதன் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ உண்மை. மெய் அப்படின்றது உண்மைன்ற பொருளை குறிக்குது. காளிதாசனின் தேனிசை பாடல்கள் எதிரொலிக்கும் இடம் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ காவேரி. கா கா அதனால ஞாபகம் வச்சு காளிதாசனோட தேனிசை பாடல்கள் காவேரியில எதிரொலிக்குது. அதே கங்கையோட கம்பனோட அமுத கவிதை வந்து கங்கை ஆற்றின் அலைகள் இசைமிக. அப்ப கங்கை இந்த காக்கு கா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பதினான்காவது கேள்வி, எழுத்து என்பது எவ்வகை சொல்னு கேட்டிருக்காங்க. அது ஒரு வினை. வினைனா என்ன? ஒரு செயலை சொல். அப்ப எழுதுறதுன்றது ஒரு செயல். எழுத்து என்பது எவ்வகை சொல்? வினை சொல்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பதினைந்தாவது கேள்வி, தேசம் உடுத்திய நூலாடை என குறிப்பிடும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி திருக்குறள். தேசம் உடுத்திய நூலாடை அப்படின்ற குறிப்பிடும் நூல் எது? திருக்குறள். அடுத்து பதினாறாவது கேள்வி, பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் சார்ந்து வரும் சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி இடைச்சொல். பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் சார்ந்து வரும் சொல்லுன்னு இடைச்சொல். அடுத்து பதினேழாவது கேள்வி, வேலு நாச்சியாரின் பெண்கள் படைப்பிரிவுக்கு தலைமை தாங்கியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ குயிலி. வேலு நாச்சியாரின் பெண்கள் படைப்பிரிவிற்கு தலைமை தாங்கியவர் யாரு? Option A Kuyili. அடுத்து பதினெட்டாவது கேள்வி, குயிலியோட ஃப்ரெண்டு பேர், அதாவது தோழி பேர் என்னன்னு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து பெருமை கூட்டல் வானம் என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி பெருவானம். அடுத்து பத்தொன்பதாவது கேள்வி, வேலு நாச்சியாரை காட்டி கொடுக்காததால் ஆங்கிலேயரால் கொல்லப்பட்ட பெண் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி உடையார். வேலு நாச்சியாரை காட்டி கொடுக்காததால் ஆங்கிலேயரால் கொல்லப்பட்ட பெண் யாரு? உடையார். அப்போ குயிலியோட தோழி யாரு? உடையார் தான். அடுத்து இருபதாவது கேள்வி, காந்தியை கவர்ந்த நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான option A Thirukkural. Sixth to எயித்துல உள்ள ஸ்கூல் புக் கொஷின்ஸ் தான், அதனால எல்லாமே கவனமா பாருங்க. டெஸ்ட் மாதிரி எழுதி பார்க்கணும், டெஸ்ட் எழுதுங்க. அடுத்து இருபத்தி ஒன்றாவது கேள்வி, ரவுலட் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ பத்தொன்பது பத்தொன்பது. ரவுலட் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு என்னது? பத்தொன்பது பத்தொன்பது. கன்னி என்பது எத்தனை அடிகளில் பாடப்படும் பாடல் வகைன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ இரண்டு. கன்னி அப்படின்றது ரெண்டு வகையில பாடப்படுற பாடல். அடுத்து இருபத்தி மூன்றாவது கேள்வி, பராபர கன்னி பாடலை எழுதியவர் யார்? இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ தாயுமானவர். பராபர கன்னி அப்படின்ற பாடல் எழுதினவர் யாரு? தாயுமானவர். இது தாயுமானவர் திருச்சி ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் தலைமை கணக்கரா பணிபுரிஞ்சிருக்கார். இந்த பகுதி தாயுமானவர் பாடல் அப்படின்ற நூல்ல இருந்து இந்த பராபர கன்னி அப்படின்ற பகுதி எடுக்கப்பட்டிருக்கு. இந்த நூலை தமிழ் மொழியின் உபநிடதம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. அடுத்து இருபத்தி நான்காவது கேள்வி, மணிமேகலை கையிலிருந்த அமுத சுரபியில் உணவிட்ட பெண் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் இதற்கு சரியான ஆப்ஷன் பி ஆதிரை. அமுது மணிமேகலை கையில் இருந்த அமுத சுரபியில் உணவிட்ட பெண் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆதிரை. அடுத்து இருபத்தி ஐந்தாவது கேள்வி, உள்ளத்தில் டேஷ் இல்லாமல் இருப்பதே சிறந்த அறமாகும். இதற்கு சரியான ஆப்ஷன் டி குற்றம். உள்ளத்தில் குற்றம் இல்லாம இருக்கிறதா சிறந்த அறம் சொல்லியிருக்காங்க. இது ஒரு திருக்குறள் கொஸ்டின். அடுத்து இருபத்தி ஆறாவது கேள்வி, பறவை என்பதன் இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை இதற்கு ஆப்ஷன் ஏ காரண பொதுப்பெயர். காரணம்னா ஒரு விஷயத்தை காரணம் கருதி பேர் வச்சிருக்கதான் காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காரண பொதுப்பெயர். பறவை அப்படின்றது எல்லா வகையான பறவையும் குறிப்போம், அதனால காரண பொது பெயர்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இருபத்தி ஏழாவது கேள்வி, பெயர் சொல் எத்தனை வகைப்படும் கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி ஆறு வகைப்படும். அது என்னன்னு பாருங்க.
பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர். பெயர் சொல் ஆறு வகைப்படும். அது என்னன்னா பொருள் பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர். அடுத்து இருபத்தி எட்டாவது கேள்வி, நம் முன்னோர்கள் பெயர் சொற்களை அவை வழங்கும் அடிப்படையில் எத்தனை வகைப்படுத்தினார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி இரண்டு. கேள்விகளை கவனமா பாருங்க. நம் முன்னோர்கள் பெயர் சொற்களை அவை வழங்கும் அடிப்படையில கேட்டிருக்காங்க. பெயர் சொல் ஆறு வகைப்படும், ஆனா அது வழங்குற அடிப்படையில எத்தனை வகைப்படும்? ரெண்டு வகைப்படுத்திருக்காங்க. அது என்ன? இடுகுறி பெயர், காரண பெயர்னு சொல்லியிருக்காங்க. பெயர் சொற்கள், அதனாலதான் ரிப்பீட்டடா அந்த கொஸ்டினை நான் வந்து தொடர்ந்து வச்சிருக்கேன். பெயர் சொல் ஆறு வகைப்படும், ஆனா அந்த பெயர் சொல் வழங்குற அடிப்படையில் எத்தனை வகையா பிரிச்சிருக்காங்க? ரெண்டு வகையா பிரிச்சிருக்காங்க. அது ஒண்ணு இடுகுறி பெயர், இன்னொன்னு காரண பெயர். அடுத்து இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, சரியானதை தேர்ந்தெடுக்கவும். நானும் என் தோழியும் டேஷ் இணைந்து இருப்போம். ஆப்ஷன் பி நகமும் சதையும் போல. அடுத்து முப்பதாவது கேள்வி, தாமிரபரணி ஆற்றை முன்னர் எவ்வாறு அழைத்தனன்னு கேட்டிருக்காங்க. தாமிரபரணி ஆற்றை முன்னர் எப் எவ்வாறு அழைத்தனன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ தன்பொருணை. தாமிரபரணி ஆற்றை முன்னாடி எப்படி அழைச்சிருக்காங்க? தன்பொருணை அழைச்சிருக்காங்க. இதோட முப்பது கேள்விகள் முடிச்சிருக்கோம். இந்த முப்பது கேள்வியில வேற ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குல்ல, சீக்கிரமா வீடியோஸ் வேணும் அப்படின்னு உங்களோட அபிப்பிராயமோ உங்களோட கருத்து என்னவோ அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்ற கமெண்ட் கொடுங்க. இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.